தமிழ் விடுகதைகள். அட்டைக்கரி பெண்ணுக்கு உச்சந்தலை மஞ்சள், அது என்ன? விடை பனங்காய். அடி காட்டில் நடு மாட்டில் நுனி வீட்டில் இருப்பது என்ன? விடை நெல். அம்மா தந்த தட்டிலே தண்ணீர் ஊற்றினால் நிற்காது, அது என்ன? விடை தாமரை இலை. ஆட்டிவிட்டால் ஆடும், அந்தரத்தில் தொங்கும், அது என்ன? விடை ஊஞ்சல். ஆடி ஓய்ந்ததும் அம்மணி வருவாள், அது என்ன? விடை ஆவணி. ஆள் ஏறாத மலையில் ஆயிரம் பூ பூத்திருக்கு, அது என்ன? விடை விண்மீன். இதயம் போல் துடிப்பிருக்கும், இரவு பகல் விழித்திருக்கும், அது என்ன? விடை கடிகாரம். இரவல் கிடைக்காதது இரவில் கிடைப்பது, அது என்ன? விடை தூக்கம். இரவெல்லாம் பூக்காடு, பகலெல்லாம் வெறும் காடு, அது என்ன? விடை வானம். உப்பினை உண்டவன் உறங்காமல் அலைகிறான், அது என்ன? விடை கடல். எண்ணெய் வேண்டாத விளக்கு, எடுப்பார் கைவிளக்கு, அது என்ன? விடை மெழுகுவர்த்தி. ஏற முடியாத மரம், இலைவிடும் மரம், அது என்ன? விடை வாழை. ஒளி தந்த உத்தமன் உருக்குலைவான் அதனாலே, அது என்ன? விடை மெழுகுவர்த்தி. ஒற்றைக்காலில் ஆடிடுவான், ஓய்ந்து போனால் படுத்திடுவான், அவன் யார்? விடை பம்பரம். ஓடையில் ஓடாத நீர், ஒருவரும் குடிக்காத நீர், அது என்ன? விடை கண்ணீர். கடல் நீரில் வளரும், மழை நீரில் மடியும், அது என்ன? விடை உப்பு. கண் உண்டு பார்க்காது, கால் உண்டு நடக்காது, அது என்ன? விடை கட்டில். கண்டு பூ பூக்கும், காணாமல் காய் காய்க்கும், அது என்ன? விடை வேர்க்கடலை. கண்ணால் பார்க்கலாம், கையால் பிடிக்க முடியாது, அது என்ன?
விடை நிழல். கத்தி போல் இலை இருக்கும், கவரிமான் பூ பூக்கும், அது என்ன? விடை கரும்பு. கல்லிலே காய்க்கும் பூ, தண்ணீரிலே மலரும் பூ, அது என்ன? விடை சுண்ணாம்பு. கவிழ்ந்து பூ பூக்கும், நிமிர்ந்து காய் காய்க்கும், அது என்ன? விடை எள் செடி. காட்டிலே இருக்கும் குடை வீட்டிலே இருக்காது, அது என்ன? விடை காளான். காடு மேடெல்லாம் கிடக்கும், கால் வைத்தால் குத்தும், அது என்ன? விடை முள். காயும் காய்க்கும், பூவும் பூக்கும், காசுக்கு ஒரு இலை இல்லை, அது என்ன? விடை கள்ளிச்செடி. காய் என்று கண்டது உண்டு, கனி என்று தின்றது இல்லை, அது என்ன? விடை இலவங்காய். கால் இல்லாத மான் வேர் இல்லாத புல்லை தின்னும், அது என்ன? விடை மீன் பாசி. கிண்ணம் போல் பூ பூக்கும், கிள்ளி முடிக்க முடியாது, அது என்ன? விடை ஊமத்தம்பூ. கிணற்று நிறைய தண்ணீர் இருக்க குருவி குடிக்க தண்ணீர் இல்லை, அது என்ன? விடை இளநீர். கையில் கரணம் போடும் கணக்கு பிள்ளை, அது என்ன? விடை படி. கையுண்டு கால் இல்லை, கழுத்துண்டு தலை இல்லை, அது என்ன? விடை சட்டை. சிரிக்காமல் கிடக்கும் காட்டுக்குள்ளே, சிரித்த பின் வரும் வீட்டுக்குள்ளே, அது என்ன? விடை பருத்தி. சுருங்காமல் பறக்கும், சிமிட்டாமல் விழிக்கும், அது என்ன? விடை தட்டாம்பூச்சி. செடி இல்லாமல் சிரிக்கும் பூ, காய்க்காமல் கனிந்த பூ, அது என்ன? விடை உப்பு. தங்கை தீட்டிய ஓவியம் தரையில் தவழுது, அது என்ன? விடை கோலம். தண்ணீரில் நீந்தி வரும், தரையில் தாண்டி வரும், அது என்ன? விடை தவளை. தேடாமல் கிடைப்பது, தேடும் செல்வத்தை குறைப்பது, அது என்ன? விடை சோம்பல். தொட்டால் மணக்கும், குடித்தால் புளிக்கும், அது என்ன?
விடை எலுமிச்சம்பழம். நடக்காதவன் வீட்டுக்கு உட்கார முடியாதவன் போகிறான், அது என்ன? விடை மரம் வௌவால். நான்கு கால் உண்டு நடுவில் உடல் இல்லை, அது என்ன? விடை கட்டில். நித்திரையின் தூதுவன் நினைக்காமல் வருவான், அது என்ன? விடை கொட்டாவி. நிலத்தில் முளைக்காத செடி நிமிர்ந்து நிற்காத செடி, அது என்ன? விடை முடி. நீல நிற தோட்டத்திலே மஞ்சள் பூ பூத்திருக்கும், அது என்ன? விடை பௌர்ணமி நிலவு. நீரிலே கொண்டாட்டம் நிலத்திலே திண்டாட்டம், அது என்ன? விடை மீன். பகலில் தூங்கும் இரவில் அலறும், அது என்ன? விடை ஆந்தை. பச்சை வீட்டுக்கு சிவப்பு வாசல், அது என்ன? விடை கிளி. பார்த்தால் கல்தான் பல்பட்டால் தண்ணீர்தான், அது என்ன? விடை பனிக்கட்டி. பூவில் பிறக்கும் நாவில் சுவைக்கும், அது என்ன? விடை தேன். மனிதன் போடாத பந்தலிலே மலர்ந்து கிடக்குது பூக்கள், அது என்ன? விடை விண்மீன். கால் இல்லாத பந்தலை காண காண வினோதம், அது என்ன? விடை வானம்.